அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ். ஃபர்ஸ்ட் ஹதீஸ் முடிஞ்சிட்டு சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹி லதி அன்கதஹு பி மினன்னார், என் மூலம் யாரை நரகத்திலிருந்து காப்பாற்றினானோ அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அந்த ஹதீஸ் அல்ஹம்துலில்லாஹ் முடி முடிஞ்சிட்டு ஒவ்வொரு ஹதீஸ்லேருந்தும் படிப்பினை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா உங்களை என்னை ஆக்கணும் இன்ஷால்லா. கண்டிப்பாக நம்ம ஒரு ஹதீஸ்லேருந்து படிப்பினை பெறணும். ஃபர்ஸ்ட் ஹதீஸில் உள்ள படிப்பினை என்ன அப்படின்னு கேட்டால், எந்த நிலையிலையும் தஅவத்துடைய வேலையை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? இப்போ ரெண்டாவது என்னன்னு கேட்டால், ஹல்லு வசத்துன், நடுநிலையான ஒரு தீர்ப்பு. சரிங்களா? இதையை பற்றி இன்ஷால்லா நம்ம பார்ப்போம். இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடியது யார் அப்படின்னு கேட்டால், அபு ஹுரைரா ரலியல்லாஹு வந்து அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால், முன்னாடி உள்ள ஒரு காலத்தில் வந்து ஒரு மனிதர் வந்து இன்னொரு மனிதர்கிட்ட இருந்து ஒரு நிலத்தை வந்து வாங்குதாரு. அப்போ ந அந்த வாங்கிய மனிதர் வந்து அந்த நிலத்தை தோண்டும் போது ஒரு தங்கத்தில் ஆன ஒரு பானையை வந்து எட எடுக்காரு. எடுத்துட்டு அச்சச்சோ இந்த நிலத்துல வந்து தங்கம் இருக்கே, தங்கப்பானை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே அந்த மனிதர்கிட்ட போய் சொல்லுதாரு, நான் உங்கள்கிட்ட பு நிலத்தை தான் நான் விலைக்கு வாங்கினேன், தங்கத்தை வந்து நான் என்ன செய்யலை, உங்கள்கிட்ட இருந்து விலைக்கு வாங்கலை அப்படின்னு சொல்லி சொல்லுதாரு. அப்போ வித் வித்த மனிதர் சொல்லுதாரு, நான் உங்கள்கிட்ட நிலத்தை விற்கலை, நிலத்துல உள்ளதையும் சேர்ந்து தான் நான் உங்கள்கிட்ட விற்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுதாரு. இந்த ரெண்டு நல்ல மனிதர்களுமே ஒரு ஜட்ஜை வந்து தேர்ந்தெடுக்காங்க. ஏன்னா ஒரு நீதிபதியை தேர்ந்தெடுத்துட்டு அவங்கள்ட்ட போய் நடந்ததை வந்து தெரியப்படுத்துகிறாங்க. தெரியப்படுத்தின உடனேக்கு உடனே அப்போ அவர் சொல்கிறாரு, அந்த மனிதர் சொல்லுதாரு, உங்களுக்கு பையன் இருக்கானா? ஆமாம். உங்களுக்கு பிள்ளை இருக்கா? ஆமாம். எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, எனக்கு ஒரு பையன் இருக்கா அப்படின்னு ரெண்டு பேர் சொல்லுதாங்க. நீங்கள் ரெண்டு பேருமே என்ன செய்யுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தி ஆயிருங்க. சரிங்களா? உங்கள் ரெண்டு பிள்ளைகளுக்கும் ஒருத்தருக்கு முடி முடிச்சு கொடுங்க, திருமணம் முடிச்சு கொடுங்க. இந்த பொருளை வந்து என்ன செய்யுங்க, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மகராக கொடுத்துருங்க, சதக்கா செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம பார்ப்போம். அன் அபி ஹுரைரத்த அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கால அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நான் வந்து ஏற்கனவே வந்து அஹாதீஸ்களாலே சொல்லியிருக்கேன், இந்த காலுக்கு முன்னாடி யாருடைய நேம் இருக்கிறதோ அவங்கள சொல்லணும். இப்போ வந்து இந்த காலுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேர் இருக்கிறதுனால அபு ஹுரே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கான ஃபீமன் கான கபிலக்கும் ரஜுலுன், உங்களுக்கு முன்னார் ஒரு மனிதர் வாழ்ந்தார் அப்படின்னு முடிச்சிடணும். ரொம்ப இதுக்கு நோண்டிக்கிட்டு இருக்கக்கூடாது அர்த்தத்தை. இஸ்தரா அக்காரன், ஒரு நிலத்தை விலைக்கு வாங்கினார். ஃப எனவே வஜத ஃபீஹா அதிலே கண்டார், ஜர்ரத்தன் ஒரு பானையை வந்து பார்க்காரு. சரிங்களா? மின் தஹபின் தங்கத்தினால் ஆன ஒரு பா ஒரு ஒரு பானை வந்து எடுக்காரு. ஒன்று தங்கமாக இருக்கணும் அந்த பானை, இல்லை அந்த பானைக்குள்ளே தங்கம் இருக்கணும். சரிங்களா? எடுக்காரு. ஃபக்கால, உடனே அந்த மனிதர் சொல்றாரு, இஸ்தரைத்து மின்கல் அர்ல, பூமியை உங்களிடத்திலிருந்து நான் விலைக்கு வாங்கினேன். வலம் அஸ்தரி, இன்னும் நான் விலைக்கு வாங்கவில்லை. மின்க மின்கல் தகப, தங்கத்தை உங்களிடத்திலிருந்து நான் விலைக்கு வாங்கவில்லை. ஃபக்கால ரஜுலு, அந்த மனிதர் கூறினார், இன்னமா பேத்துக்கள் அர்ல பிமா ஃபீஹா, உங்களுக்கு நான் விற்றதெல்லாம் அர்ல பூமியையும் பிமா ஃபீஹா அதிலே உள்ள அந்த ஒன்றையும் தான். ஃபத்த ஹாக்கமா இலர் ரஜுலி, ஒரு மனிதனின் பக் ஒரு மனுஷர்கிட்ட போய் என்ன ஒரு மனிதர்கிட்ட போய் வழக்கு தொடர்ந்தாங்க, நீதி கேட்டாங்க ரெண்டு பேருமே. ஃபக்கால, எனவே அந்த ஜட்ஜி அந்த நீதிபதி கூறினார், அலக்குமா வலதுன், உங்களுக்கு பையன் இருக்கிறானா? ஃபக்கால அகதுகுமா, அவர்களில் ஒருத்தர் சொன்னார், லி குலாமுன், எனக்கு ஒரு பையன் இருக்கான். ஃபக்காலல் ஆஹரு, மற்றொருவர் கூறினார், லி ஜாரியத்துன், எனக்கு ஒரு புள்ள இருக்கா, ஒரு பெண் பிள்ளை இருக்கா. கால, உடனே அந்த ஜட்ஜி சொல்கிறாரு, ஃபன்கிஹால் குலாம ஜாரியத்தை, அந்த குலாமுக்கு அந்த பையனுக்கு அந்த பெண்ணை என்ன செய்யுங்க, திருமணம் முடித்து வைங்க. வல் யுன்ஃபிகா வல் யுன்ஃபிகா, இன்னும் இருவருக்கும் செலவழிங்கள், அல அன்ஃபுசிகிமா, அந்த இருவருக்காகவே செலவழிங்க, மின்கு அதிலிருந்து, வல் எத்த சத்தக்கா, இன்னும் அவர்களுக்கே அதை சதக்கா செஞ்சுக்கோங்க, திருமணத்துக்கு அப்புறம் உள்ள வாழ்க்கைக்கு தேவைப்படுமா என்ன, அதுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எப்பேற்பட்ட உன்னதமான மனிதர்களாக இருக்காங்கன்னு பாருங்கள். எல் எல்லா நிலையிலையும் நீதியை கடைபிடிக்கக்கூடிய நன்மக்களாக இருந்திருக்காங்க. அந்த நீதிபதி எப்படி இருந்திருக்காங்கன்னு பாருங்கள். சரிங்களா? எதை பார்த்தாலுமே, எவ்வளோ பெரிய பொருளாதாரத்தை பார்த்தாலும், எ எந்த அளவுக்கு நம்ம பார்த்தாலும் நம்மளுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் நீதி நேர்மை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். சரிங்களா? எதுக்குமே நம்ம ஆசைப்படக்கூடாது. அல்லாஹ் நாடியது தான் நம்மள்கிட்ட இருக்கும். நம்ம வச்சுக்கணும்னு நினச்சா கூட அது இருக்காது. அல்லாஹ் நம்மள்கிட்ட இருக்கிறதை சேர்ந்து எடுத்துருவான். அதனால் அந்த அச்சத்தோட நம்ம உழைச்சது மட்டும்தான் நிலைக்கும், உழைச்சது தான் தங்கும். சரிங்களா? அப்படிங்கிற எண்ணத்தின் மீது நம்ம இருக்கணும். சரிங்களா? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வாஸ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.